Kerala lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது மட்டும் நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 28/11/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 27ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 954. 954க்கு நம்ம என்ன நம்பர்ஸ் கொடுத்து வந்தோம்னு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து சிங்கிள் நம்பர் தான் நம்ம வந்து வீக்லி செட் வச்சு அதை எடுத்திருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டுக்கு 9 நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏ போர்டுக்கு 9, சி போர்டுக்கு 4. ஓகேவா? ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வின்னிங்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டுக்கு 4 9 கொடுத்துருக்கோம். நேற்று வந்து சிங்கிள் செட்டு தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம். இதில் வந்து 94 49ன்னு கொடுத்துருப்போம். ரெண்டே செட்டு தான் நம்ம அதிகமாக நேற்று கொடுக்கல. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஏ போர்டுக்கு 9, சி போர்டுக்கு 4ங்கிற நம்பர் தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ரெண்டே நம்பர் தான் சொல்லியிருப்பேன். நான் வந்து எழுதலை, ஆனால் நம்ம வாயில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏசியில் வந்து சூப்பராக வந்து 94 பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இன்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஆல் போர்டு டைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் கொடுத்த நம்பர் பூராமே நீங்கள் வந்து சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்துருக்கும். ஓகே, வாங்க நம்ம வந்து 28/11/2025க்கான கெஸிங்க வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. நான் 200 லைக்ஸ் மேலே நீங்கள் யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, வாங்க நம்ம வந்து 28ஆம் தேதிக்கான கெஸிங் நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே மல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி 3 டிஜிட்டல் 4 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. புக்கிங் நம்பர் 80 15 91 64 99. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணுற மாதிரி இந்த நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். நீங்கள் லாஸ்ட்டு 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் நம்பர் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே மல்லை, நம்ம பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கான வீக்லி சார்ட் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் சல்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் 867 867 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 867 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐன் ஆப்ஷன் கொடுத்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர்னு பார்த்தீங்கன்னா 948 போட்டுக்கிறோம். 948 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸை நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 8 அப்படி 9. ஓகேவா? 8 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் நம்பர் தான் கிடச்சிச்சு. அதனால் நான் சிங்கிள் நம்பர் நான் கொடுத்தேன். இன்றைக்கி வந்து சிங்கிள் நம்பர் கிடைக்கல. ஓகேவா? அதுக்கோசரம் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து நம்பர் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் லைக் பண்ண சொன்னால் நீங்கள் லைக் பண்ண மாட்டீங்க. அதனால் நம்ம வந்து அதிக ரிஸ்க் எடுக்கிறதுல முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய நம்பர்ஸை நான் வந்து வீடியோவில் கொடுத்துறேன். மேட்ச் பண்ணி விளையாண்டுக்க நண்பர்களே. ஓகேவா? அது 867 எஸ்ஐ நம்பர் 948 புள்ளி நமக்கு 8 9 கிடச்சிருக்கு. ஓகேவா? பார்த்தீங்கன்னா 867 போடையில் நமக்கு 8 8 9 நம்பர் கிடச்சிருக்கு. 9 number A board and C போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 919. 919 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா?
பார்த்தீங்கன்னா 919 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 948 போடியில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இல்லாட்டி 7 ஓகேவா? 3 இல்லாட்டி 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 919 வச்சடிகள் நமக்கு 3 இல்லாட்டி 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 630. 630 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 630 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 948 போர்டில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 இல்லாட்டி 8 ஓகேவா? 0 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 630 வச்சடியில் நமக்கு வந்து 0 8ன்னு கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 370. 370 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 370 எஸ்என் ஆப்ஷன் 948 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எப்படி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இல்லாட்டி 6 ஓகேவா? 2 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 370 வச்சடியில் நமக்கு 2 இல்லாட்டி 6ஆம் நம்பர் வந்து கிடைச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கும். இதில் வந்தால் எந்த போர்டில் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் செல் எடுத்திருந்தோம். இதில் 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டு, அடுத்து நமக்கு வந்து 3ஆம் நம்பர், அடுத்து நமக்கு வந்து சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஓகேவா? உங்கள் கணிப்பில் வேறு போர்டு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு 6 இல்லாட்டி 2ஆம் நம்பர் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பரே. அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா? ஓகே மல்லி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு 4 டேஸ் ரிசல்ட் வச்சு நம்ம வந்து டெய்லி சார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 769 ஓகேவா? 769 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துல ஓகேவா? இதில் வந்து 769 போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து டேன் ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் 942, 942 போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 4 அப்படி 1 ஓகேவா? 4 அல்லது 1 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 769 வச்சடியில் நமக்கு 4 இல்லாட்டி 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. இதில் 4ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 846. 846 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 846 டேன் ஆப்ஷன் 942 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இல்லாட்டி 4 ஓகேவா? 7 4 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 846 வச்சடியில் நமக்கு 7 4ன்னு கிடச்சிருக்கு. இதில் 7ஆம் நம்பர் ஏ போர்டு பாஸ் ஆயிருக்கு, 4ஆம் number B board and C போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 744 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 744 டேன் ஆப்ஷன் 942 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 இல்லாட்டி 0 ஓகேவா? 9 0 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா 744 செடியில் நமக்கு 9 0ன்னு கிடச்சிருக்கு. 9 நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 954. 954 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா 954 டேன் ஆப்ஷன் 942 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படி இல்லாட்டி 8 ஓகேவா? 9 அல்லது 8 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? ஏன்னா 954 வச்சடியில் நமக்கு 9 அப்படி இல்லாட்டி 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகபட்சமாக வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது ஓகேவா? ஓகே வாங்களே, நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா 6 அப்படி இல்லாட்டி 2 ஓகேவா? 6 அப்படி இல்லாட்டி 2ங்க நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 6 2 அப்படி இல்லாட்டி 5 இந்த 3 நம்பர்ஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர்ஸ் வர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இல்லை 68 86 69 96 28 82 29 92 நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெண்டிங்கில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சார்ட்லேயும் கிடைக்கிது, இதுலேயும் வருது. ஆனால் எனக்கு வந்து ரூட்டு கிடைக்கல ஓகேவா? நம்ம வீடு கால்குலேட்டர் மெத்தடில் ரூட்டு கிடைக்கல, அதனால தான் நான் வந்து 5ஆம் நம்பர் வந்து கொடுக்கல ஓகேவா? நான் 5ஆம் நம்பரில் பார்த்தீங்கன்னா சார்ட்டில் வந்து 5ஆம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது ஓகேவா? ஓகே மல்ல, இன்றைக்கி நான் பெஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தலாம். இன்றைக்கி நான் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 954 ஓகேவா? 954க்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து லாட்ரி கேசிங் அவர் பார்த்தீங்கன்னா 954க்கு பி போர்டு 9 சி போர்டு 9எல்லாம் கொடுத்துருக்காப்புல. ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 9 வந்துருச்சு. ஆனால் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஆனால் வந்து ஏபிபிசி கொஞ்சம் மேட்ச் பண்ணி தப்போம்னா இன்றைக்கி ஒரு ஏபியில் சூப்பராக ஒரு இன்னிங்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாண்டி கோயில் அவங்க பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு ஆல் போர்டில் 54 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 94 பார்த்தீங்கன்னா ஏசியில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸு, பிசி சூப்பரான இன்னிங்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்றைக்கி கமெண்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே மேக்ஸிமம் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க, அருமையான இன்னிங்ஸ் கொடுத்துருக்கீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சபரி ரன் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 6 4 கொடுத்துருக்காப்புல. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏ போர்டுக்கு வரணும்னு எதிர்பார்த்துருப்பில், சாரி ஏ போர்டுக்கு 6 4 கொடுத்துருக்காப்புல. ஆனால் அது சி போர்டுக்கு 4ஆம் நம்பர் வந்துருச்சு. அடுத்தபடியாக இன்றைக்கி மாஸ் வின்னிங்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவர் தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம வந்து அருமையான இன்றைக்கி சிங்கிள் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஏ போர்டில் 9, பி போர்டில் 5, சி போர்டில் 4 பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 நம்பர் அப்படியே கொடுத்துருக்காப்புல. இந்த மாதிரி கெஸிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. நம்ம சேனலில் இது மாதிரி ஃபஸ்ட்டு வின்னிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பரில் அருள் அவர் மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி சிங்கிள் நம்பரில் வின்னிங்ஸ் கொடுத்தது.
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திருவங்கடம் அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 954 பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 9 நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. சி போர்டுக்கு 4 கொடுத்துருக்காப்புல. ஆல் போர்டுக்கு 4. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏசியில் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. பி போர்டில் 5ஆம் நம்பர் கூட வச்சுருந்தாப்புல. இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு 9 எடுத்துட்டாப்புல. 0 பவர் 5 போட்டிருந்தாப்புல. இன்றைக்கி ஒரு ஏபியில் ஒரு சூப்பராக கொஞ்சம் வின்னிங்ஸ் இருந்திருக்கும், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பேரை படித்து வந்து படிக்க சொல்கிறீங்க. பார்த்தீங்கன்னா பேர் வந்து படிக்கிற மாதிரி படிக்க தெரிய மாட்டேங்குது. 1-2 பேர். ஆனால் நம்பர் கொஞ்சம் இழுத்து கொஞ்சம் கொச கொசன்னு இருக்கனால தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் பேரை படிக்க முடியாது. சில பேரை வந்து படிக்க வர மாட்டேங்குது. அதனால நம்ம படிக்கிறதுல ஓகேவா மக்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போல் சிங்கிள் ஷாட் கொடுத்துருக்க 9ஆம் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 4 6 10 ஒரு 1 லட்சம் செட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இன்னைக்கு வந்து சிங்கிள் ஷாட் தான் கொடுத்துருக்காப்புல. அடுத்து சுஷிலா பாய் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு 4 6 கொடுத்துருக்காப்புல. இதில் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக இவர் பார்த்தீங்கன்னா ஏசி 94 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. 1000 செட்டு வைக்க சொல்லியிருக்காப்புல. அன்றைக்கி வச்சிருந்தேன், இன்றைக்கி பணம் எங்கேயோ போயிருந்திருக்கான். யாராவது ஒரு செட்டுனாச்சும் வச்சிருந்தீங்கன்னா கூட ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து பாபு அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 90ன்னு வச்சுட்டாப்புல. ஆனால் அதுக்கு 0 பவர் வந்து 5 இன்றைக்கி வந்துருந்துச்சுன்னா சூப்பராக எடுத்துருக்கோம். நானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரே ஒரு நம்பர் தான் எடுத்திருந்தேன். A board 9, C board B board 0, C board 4. இந்த நம்பர் தான் நான் எடுத்திருந்தேன். ஆனால் அன்றைக்கி வந்தது 0 பவர் 5 வந்துருச்சு. நானும் பார்த்தீங்கன்னா 904 இந்த நம்பர் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அன்றைக்கி வந்து பவரில் 5 போயிடுச்சுங்க. நானும் இன்றைக்கி ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கேன், நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சங்கர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 4ஆம் நம்பர் சூப்பராக கன்ஃபார்மாக கொடுத்துருக்கோம். கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கப்பல 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தா சூப்பராக நியூஸ் வந்து கொடுத்துருக்கலாம். ஓகே மேடம், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சிங்கிள் சாட்லலாம் நிறைய பேர் வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வர வர அதிகமாக வின்னிங்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் கமெண்ட்டை பார்த்து நீங்கள் ப்ளே பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் கசிங்காக எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அருமையான வின்னிங்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஓகே மேடம், நம்ம வீடியோ பிடிச்சது நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக்கே பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மேடம், மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. ஓகேவா?